ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இதுதான் வேண்டும்பான்னு சொல்லி நம்ம கேட்டு இருந்தோம் காவேரி கிட்ட. என்ன தான் காவேரி வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டு இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விஜயை பற்றி தப்பாக பேசின காவேரி விட்டு கொடுத்துருவாங்களா? யமுனா வந்து சொல்லுதுங்க, அந்த விஜய் ரொம்ப கெட்டவங்கான்ட்டு கங்கா கிட்ட சொல்லும் போது கங்காவும் சொல்லும், ஆமாண்டி அந்த மனுஷன் ரொம்ப நல்லவர், நானே ரொம்ப ஏமாந்துட்டேன். அடிக்கடிக்கு உங்கள் மாமா எப்போ பாரு அவரோட பேச்சை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பார். விஜய் நல்லவர், விஜய் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு, ஏன் மேலேயே இவ்வளோ அக்கறையாக இருக்கிறாருன்னா காவேரி மேலே எவ்வளோ அக்கறையாக இருப்பாருன்னு அடிக்கடிக்கு உங்கள் மாமா வந்து விஜயை பற்றி தாண்டி பெருமையாக பேசுவார். ஆனால் அவர் குடும்பத்துக்கும் சேர்த்து எல்லாருக்கும் தேங்காய் உடைச்சார் பார்த்தியா, இதை தாண்டி என்னால் பார்த்துக்க முடியலன்னும் போது அதுக்கு காவேரி வரும், போதும் நிறுத்துறீங்களா, ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா எதை ஒன்றா பேசுவீங்களா, அவர் கூட நான் சேர்ந்து வாழ்ந்துருக்கிறேன், அவர் எப்படியாப்பட்ட கேரக்டர்னு எனக்கு தான் தெரியும், நீங்கள் தேவையில்லாதெல்லாம் இங்கே பேசின்னு இருக்காதீங்கன்னு. போது என்னக்கா இன்றைக்கி நீங்கள் இவ்வளோ தூரம் ஆளாக்கிறது வந்து அந்த விஜய் தானே, அவரை பற்றி பேசுனா உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது?